ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க விஜய் பிரபா. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா அமேசான் தீவுல அரிய வகை இடத்துல தான் இருக்கோம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இது என்ன ஊருங்க?
இது பக்கத்துல ஆண்டிமடம்.
அவருக்கும் தெரியாது. ஆண்டிமடம். என்னன்னா வரதராஜப்பட்ட
கொலைவழி.
கொலைவெளி. பேரே பயங்கரமா இருக்கு, கொலைவெளி அப்படின்ற இடத்துல வந்து எங்க இருக்கோம் அப்படின்னா, வாங்க உங்களுக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா?
பேரே பயங்கரமா. கொலை.
எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு முந்திரி தோப்பு வந்து பார்த்திருந்தோம். அண்ணங்கிட்ட வந்து நான் பேசியிருந்தேன், முந்திரி பழம் வந்து சீசன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அங்க ஒரு பழம் அங்க ஒரு பழம் இருக்கு. அங்க ஒரு பழம் இருக்குண்ணா.
சீசனே கிடையாத இடத்துல ஒரே ஒரு முந்திரியை யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த முந்திரி கொட்டை வந்து பரிசாக அளிக்கப்படும். என்கிட்ட இப்போதைக்கு அதான்
ஐயோ ஐயோ.
இருக்கு, அதனால இதான் கொடுக்க முடியும். வாங்க முந்திரியை தேடுவோம். சர்ச், எல்லாருமே சேர்ந்து
யாரா தரும்?
நான் பாத்துட்டேன், இங்க ஒரு பழம் இருக்கு
தேடுறோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, முந்திரி யாரோ மிதிச்சு நசுக்கி பிதுக்கி போட்டிருக்காங்க.
ஆமா, அது
அதுல எறும்பு வேற மூச்சிக்கிட்டு இருக்கு.
ப்ரோ.
ம்,
இங்க ஒரு பழம் இருக்கு, நான் பாத்துட்டேன். ஆனா அது எப்படி எடுக்கிறது?
அது உங்க ஹைட்டுக்கு சத்தியமா எட்டாதுக்கா, அது என் ஹைட்டுக்கும் எட்டாது. அதனால நமக்கு எங்க எட்டுதோ.
அந்த இங்க தோட்டத்துல வேலை பாக்குற அண்ணன் இருந்தார்ல, அவர்கிட்ட சொல்லி உலுக்கி எடுக்க சொல்லு.
ஆமா, இங்க பாருங்க, இங்க வாங்க. வந்திருக்கிறது முந்திரி பழத்தை, முந்திரி பழம் கீழே இருக்க முந்திரி பழத்தை வந்து பொறுக்கிறதுக்கு.
அண்ணா
காஸ்டியூம் பாருங்க, ஆன்ட்டி எப்படி போட்டிருக்காங்க.
ஹாய்.
எவ்வளவு ஃப்ளோல ஆன்ட்டின்ட்டு மறந்துட்டாங்க. அக்கா எப்படி போட்டிருக்காங்க பாருங்க.
கேட்டது அவங்க ஆசை பழுத்த
மேடம், மேடம் ஆக்சுவலா வந்து எந்த கண்ட்ரில இருந்து வந்திருக்கீங்க மேடம்?
நாங்க வந்து ராஜஸ்தான்ல இருந்து வந்தோம்.
ஓகே ஓகே ஓகே. பார்த்து கீழே காக்கா பியா இருக்கு.
டேய் கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
இதுல கண்ணாடி போட்டிருக்கீங்களே, தெரியாது அப்படின்ட்டு.
பரவாயில்ல, நாங்க வந்து மனுஷங்க பீயவே மிதிச்சுட்டு போவோம். இது காக்கா பீ தானே, பரவாயில்ல.
ராஜஸ்தான்ல மனுஷங்க பீ இருக்கா?
வாங்க வாங்க, இங்க ஒரு பழம்
ஒட்டக பீ தானே இருக்கும். சரி, ஒரே கவுச்சியா போயிட்டு இருக்கு. வாங்க, அண்ணன் ஏதோ வந்து மெசேஜ் சொல்றாரு.
பழம் இருக்கு. இது எப்படி பறிக்கிறதானா?
இங்க பாருங்க, ஒரு பழங்க.
இந்த இங்க குத்து கட்டு.
இந்த அண்ணன் இது வந்து அண்ணன் காமிச்சனால செல்லுபடி ஆகாது.
இங்க ஒரு பழம் இருக்கு.
எங்க குரூப்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பவுன்சர் வச்சிருக்கோம்.
இருங்க இருங்க, அக்கா போயிருக்காங்க.
நீங்க வாங்க,
பழம் கிடக்கு.
ஒய்
அந்த பவுன்சர் கமான்.
நீங்க ஒரு கிளைய ஒரு குலுக்கு குலுக்குனீங்கன்னா எல்லா பழமும் பொழு பொழுன்னு கொட்டிடும்.
என்னால முடியாது, எனக்கு ரீச் ஆகாது.
நீங்க தாங்க 8 அடி இருக்கீங்க, நான் ஒரு 3 அடி தான் இருக்கேன்.
நானும் முடிச்சு தள்ளனா நீங்களும் ரீச் ஆயிடுவீங்க.
சரி இருங்க, உங்களை அறிமுகப்படுத்திக்கலாம்.
பிரபா ப்ரோ, பிரபா ப்ரோ,
இவங்க பேர் வந்து மறந்து போச்சே.
பிரியா,
இங்க பழம் நிறைய கிடக்கு.
பிரியா.
ஆமா,
பிரியா நீங்க அப்போ வந்து அந்த பழத்தை வந்து நீங்க படிங்க.
நான் ஃப்ரீ தான் ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ. வாங்க ப்ரோ.
பழம் இருக்குது.
நான் வரேன்.
அங்க வந்துட்டாங்க, தள்ளுங்க.
இந்த கிளையை அழுத்தி
எங்க
இந்த கிளை கீழே அழுத்தான்.
இதுவா?
அதான் அதான்
எங்க எங்க இருக்கு?
அழுத்திட்டாங்க அவங்களே.
இந்த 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 கட்டில்
தட்டுங்க தட்டுங்க நடுவுல.
ஒருத்தன் எவ்வளவு பெரிய டாஸ்க் கொடுத்தேன், அசால்ட்டா பழத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்படியே அப்படியே.
அப்போ வந்து ஜோடியா 2 பழத்தை யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர்.
ஆமா, கீழே கீழே, இங்க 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 இருக்கு. தோ இங்க. உங்க கை கிட்ட, உங்க கை கிட்ட.
ஆ ஓகே.
அண்ணா, இந்த முந்திரி பழம் வந்து எது எதுக்கு சாப்பிடலாம் ஆக்சுவலா? நார்மலா ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு அந்த மாதிரியான பழம் கிடையாது முந்திரி பழம். இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், முழுமையா தெரியாது. சளிக்கு நல்லதா?
சளிக்கு நல்லது.
ஓகே. அதுக்கப்புறம் என்ன இன்னொரு டவுட், முக்கியமான டவுட் இருக்குண்ணே.
அது ம்
எல்லா பழத்திலையும் பழத்துக்குள்ள தானே கொட்டை இருக்கு, இதுல மட்டும் ஏன்னா கொட்டை மேல வந்துருது?
ம் அதுக்கு தான் முந்திரி கொட்டை.
அதுதான் சொல்லுவாங்க பாத்தீங்களா, முந்திரி கொட்டை மாதிரி பண்ணாதடான்னு சொல்லுவாங்க.
அதுதான் முதல்ல முந்திரி கொட்டை தான் வெளில வரும், பழம் வரும்.
அதான் முதல்ல கொட்டை வந்துடும், அதுக்கப்புறம் தான் பழம் வரும். பழத்துக்குள்ள கொட்டை இருக்காது.
கொட்டை
பாத்தீங்களா? காட் is கிரேட்டுங்க. எல்லா பழத்திலும் பாருங்க, மாம்பழம்லாம் சாப்பிட்டீங்கன்னா பழத்துக்குள்ளதான் கொட்டை இருக்கும். ஆனா இது வந்து பழத்துக்கு மேல கொட்டை இருக்கும். அதான் முந்திரி கொட்டை. இதை பாத்துங்க, ஃபார் எக்ஸாம்பிள் எவ்வளவு அழகா வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. இந்த முந்திரி பழத்தை வந்து வேற என்னென்னலாம் பண்றாங்க. இப்போ பறிக்கிறோம், பறிச்சு நம்ம வந்து நக்கி கடிச்சு சாப்பிட்றோம்.
நாங்க ஒண்ணு பறிச்சிட்டோமே.
நக்கி சாப்பிடுறோமா?
ஏதோ ஒண்ணு கடிச்சு சாப்பிட்றோம்.
யாரு நக்கி சாப்பிடுறது?
வாங்க இல்லைங்க, இப்ப நம்ம வந்து கடிச்சு
நாங்க ஒரு பழம் பறிச்சிட்டோம்.
எங்கள் ஊர்லலாம் நாங்கள் வந்து எதுவும் செய்யறதில்லை.
சாப்பிட்றோம்.
இந்த பழத்தில்
இதை வந்து மொத்தமா பறிச்சு என்ன பண்ணுவாங்க அடுத்த ப்ரொசீஜர்?
கொட்டை மட்டும் தான் பறிப்போம். அதை கொண்டு காய வைப்போம்.
இங்க பாருங்க, நான் ஒரு பழம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
திரும்ப அதை
செடியில இருந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆளுக்கு ஒரு பழம்.
உடச்சி பயிராக்கி பயிரும் கூட தோலந்து
அப்ப பழம் எதுக்கும் யூஸ் ஆகாதா?
பழமா இருக்கு.
பழம் எதுவும் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகும்.
இல்லைன்னா வேற ஏதாவது ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களா?
வேற இடத்துல பண்ணுறாங்க, அந்த மாதிரி எதுவும் பண்ணுறது இல்லை இங்கே.
எறும்பு.
பண்றது இல்ல,
அந்த யாரும் அந்த அளவுக்கு இன்னும் டெக்னாலஜி இங்கே வளரல.
ஸ்வீட் அதிகமா இருக்கும்.
ஸ்வீட்டா இருக்கு.
டெக்னாலஜி வளரல. ஓகே ஓகே, ரொம்ப டிசைன்ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் பார்க்காத ஒரு பழம்னா அது முந்திரி பழம் தான்.
நானும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
ஆமா, நானும் 3 வருஷம் முன்னாடி பார்த்தேன்.
நானும் வாழ்நாள்ல இப்பதான் கொட்டையோட பாக்குறேன்.
இந்த வருஷம் இப்போதான் பாக்குறேன்.
இல்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறதே.
நானும் இப்பதான்
அப்படியா?
ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் கொட்டையோட பாக்குறேன்.
இன்னொரு டேஸ்ட் வித்தியாசம் பண்ணோம்னா முந்திரி பழத்தை கட் பண்ணி ஸ்லைஸாக பண்ணி உப்பு போட்டு நல்லா குலுக்கி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும்.
கொஞ்சம் உப்பு போட்டு இந்த இதை இல்லை இதையே அப்படியே நறுக்கிட்டு,
உப்பு போட்டு யாரை குலுக்கணும்? ஓ, பழத்தை குலுக்கணுமா? அண்ணா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த அக்கா பழத்தை பிதுக்கி சாப்பிட்டாங்க.
இல்லை பழம் சாப்பிட்றது அப்படியே சாப்பிடல. அப்படியே
ஆ சரி.
இங்க பாருங்க, வாவ் what a man. அங்க பாருங்க, ஒரே வாயில க்ளோஸ் பண்ணிட்டாரு. நம்மளும் இதை ட்ரை பண்ண போறோம்.
எப்படி?
வாயால தான்.
ஏ லூசு,
இந்த பழசாறு ரொம்ப அரிய வகை சாரா இருக்கு.
அப்ப இந்த எறும்பு
அப்ப நீ கரெக்டா ப்ரூவ் பண்ணிருக்க.
ஆமா
அங்கிருந்தாங்க வந்திருக்கேன், மண்டையை பார்த்தா தெரியல உங்களுக்கு.
அதான் தெரியுது, நீ ஒரு வித்தியாசமான ஒரு ஜந்து.
ஆமா ஆமா. காட்டுக்குள்ள இருந்து வந்த.
ஆஹா, நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா.
வித்தியாசமான ஒரு ஜந்து. இத கொடுங்க சார்.
கொட்டையோட இருக்கு.
சின்ன காலம் ஆனாலும் நல்லா இருக்கு.
எறும்பு இருக்குடி, எறும்பு இருக்கு, எறும்பு
இந்தாங்க சார்.
அதானே எறும்பு இருக்கு ஆண்டி.
எறும்பு.
அக்கா அக்கா அக்கா.
ஆன்டினா நீ கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணும்.
ஆனா ஒண்ணுங்க, எல்லாருக்குமே ஆண்டினா கோவம் வருது. அது இதோட அர்த்தம் என்னக்கா? ஏங்கா சொல்றீங்க?
சரி, நான் ஆன்டினா நீ அங்கிள்னு ஒத்துக்கிறியா? உனக்கும் ரெண்டு குழந்தை இருக்குல்ல, கல்யாணம் ஆயிட்டு.
ஆமாக்கா, கல்யாணம் ஆச்சுன்னா நம்ம அங்கிள் தான்க்கா.
அப்புறம் ஏன் நீ வந்து தம்பி தம்பின்ற?
சரி, மூஞ்சில யாரும் ஸ்ப்ரே அடிச்சது?
ஓகே அங்கிள். அது இந்த மரத்துக்குள்ள போயிட்டு வந்தால அதான் வேர்த்துருச்சு.
வேர்த்திருச்சு அக்காக்கு. அக்கா பத்தி சொல்லிடலாம். அக்கா உங்க பேர் சொல்லுங்கக்கா.
ஹாய், என் பேரு ராஜி, சென்னையில இருந்து வரேன்.
ம் ம் அப்புறம் ஆதார் கார்டு.
ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி எல்லாம் தம்பி கொடுப்பாப்ல.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா andangakaka சேனல்ல வந்து ப்ரோவோட எல்லாரோட ஃப்ரெண்ட், ப்ரோவோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம்.
ஹாய்.
ஸோ ஒரு ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ரொம்ப லாங் ட்ரிப் வந்து வந்திருக்கோம். போகிற வழியில நிறைய விஷயங்களுக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து
நல்லா சாப்பிடுறீங்களே எல்லாருமே.
ஆண்டு ஆட்டி போடுறியா?
இல்ல ஆக்சுவலி வந்தோமா, இந்த நடுவுல இந்த முந்திரி தோப்பை பார்த்தோம்.
ஆ சரி.
அது கொஞ்சம் நல்லா இருந்தது.
ஆஹா.
சரி ஓகே, எல்லாருக்கும் இந்த அவ்வளவு சீக்கிரம் இந்த முந்திரி பழத்தோட தோட்டத்துல வந்து பறிக்கிறது யாரும் பார்த்தது.
நமக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஏ கடலை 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 அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வேர்க்கடலை, நிலக்கடலை.
பரவாயில்லண்ணா, உங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணணும்.
அந்த நிலக்கடலையை தான் இப்போ ஃப்ரெஷ்ஷா பறிச்சு காட்ட போறோம்.
வந்தா நீங்களா கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா?
வாவ், what a man! காட்டுங்களேன். ஆஹா, இங்க பாருங்க,
வாவ்.
இப்பதான் வந்திருக்கு.
இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க.
இன்னும் வரணும், இது ஃபுல்லா வரும்.
அப்புறம் இதுதான் நம்ம 10 ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறோம்.
ஆமாம்,
10 ரூபாய்க்கு வாங்குறீங்களா?
ஆஹா, 50 ரூபா.
இவ்வளவு தான் கொடுப்பாங்க. ஒரு 10 கடலை தான் இருக்கும்.
50 ரூபா.
அதுவே 20 ரூபாய் 30 ரூபாய் சொல்லுவாங்க சென்னையில.
இங்கே பாருங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இதுதான் வந்து வேர்க்கடலை. அது எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க இல்லை, தெரியாதவங்க தான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடியை பிடுங்குனீங்கன்னா அடியில் வேரில் இருக்கும். அப்புறம் ஒன்று ஒன்று அதை பிடுங்கி கழுவி வாஷ் பண்ணி அவிச்சு
ஒண்ணு ஒன்னா பிடிங்கல, மொத்தமா கழுவி
இது வந்து நிலத்துல விளையிறதுனால இதோட பேர் வந்து நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க.
மொத்தமாக கழுவி வாட்டிய கண்டுபிடிப்பக்கா.
போடு.
போடுக்கா போடுக்கா
கரெக்டுங்களாண்ணா?
சரி, உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தனால வேலை இல்லைங்க.
போடுக்கா.
ஒரு போடு.
அப்ப கிணத்துல விழுந்தா கிணத்து காவலையும்
கிணத்து கவலையம்மா?
கிணத்து காவலையான்னு கேட்டேன்.
கிணத்துல விளைஞ்சதுன்னா அது கிணத்து கடலைன்னு சொல்லுவாங்க.
ம்
இத நிலத்துல விளைஞ்சதுனால
இது மண்ணுல விளைஞ்சது.
கரெக்டு.
அது நிலக்கடலை.
மூக்குல வளைஞ்சா அது பேர் மூக்கல்ல, கரெக்டா?
மூக்கல்ல.
யார்
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு.
இல்ல யார் மூக்குலையோ அது.
மூக்குல
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க,
அண்ணா அண்ணா உங்க கூட வந்து போட்டோ எடுக்கல நான் ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிறேன்.
அப்படி அந்த போடு.
கண்டிப்பா நாங்களும் வருவோம் இதுல.
போங்க போங்க. பார்த்து
வாங்க வாங்கக்கா.
ஐயோ,
மழை நேரம் கீழே வந்து
ஓகே, இதை கட் பண்ணு.
ம் ஓகே, ஒரு வழியா வந்து நம்ம சின்ன vlog பண்ணலாம்னு வந்தோம். பட் ஆனால் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, அந்த இந்த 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 காட்டோட ஓனர் ஒருத்தர் அண்ணன் இருந்தாங்களே, அவங்க வந்து எக்ஸ் ஆர்மி மேன். ஸோ அவங்க வந்து இப்போ வந்து அவங்க ஊருக்கே வந்து விவசாயம் பார்க்குறாங்கன்னும் போது நமக்கெல்லாம் வந்து உண்மையாக ரொம்ப பெருமையாக இருக்குது.
முழுசா சாப்பிட்றாத, எடுத்து வை. What?
So எவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், முந்திரி பழத்தை பங்கு போட்டுட்டு இருக்காங்க.
What nonsense talking.
Nonsense stopping.
இவங்களெல்லாம் வச்சுட்டு ஏக்கா கூப்பிடுறீங்க?
No sorry.
okay, இப்போ நம்ம அடுத்து எங்க போக போறோம்னா பிச்சை எடுக்க போறோம். சரி,
பிச்சை எடுக்க போறோமா?
பிச்சா வரோன்ற ஊருக்கு போறோம், கரெக்டுங்களா?
பிச்சா வரும்.
மம்மி நடங்க.
Okay son,
ஏ, அந்த
இத
come.
கடலை கழுவி நான் சொன்னேனே.
கடலை அண்ணன் கடலை கழுவி வச்சுறாரு. ஓகே, நம்ம பிச்சாவரம் ஊர்ல போயிட்டு ஏதோ அண்ணா.
நல்லா முத்துப்போம், எடுக்க வேணாம்.
ஓகே.
ஓ, இது பிஞ்சாண்ணே?
கொஞ்சம் இலசா இருக்கும்.
Oh my God,
ஓ, நம்ம பிக்க வேணாமா?
எடுக்க கூடாதுன்றாரு.
அப்படியே வச்சா பெருசாயிடுமா?
அப்படி கிடையாது.
அப்பளம்
மணல்ல விதைக்கணும்.
இந்த பருப்புமா
எப்ப மணல்ல விதைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் திருப்பி திருப்பி அதை.
இங்க பாரு, சாப்பிடறதுக்கு பிச்சிட்டு இருக்குங்க எல்லாம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம். ஒரு கொஞ்சம் நல்லா
இல்ல, அது உஷாரா வைக்கும்.
ஐயா, இந்த கொட்டையை நீங்க பிக்க மறந்துட்டீங்க. இது மட்டும் எதுக்கு எனக்கு?
அது
அப்படியே மாடு மாரி மேஞ்சிரும் வாயில வச்சு. கண்ட்ரி ஃப்ரூட்ஸ்.
போலாமா?
சரி வாங்க, அடுத்த வீடியோக்கு போவோம். அண்ணா பாய்ண்ணா.
அடுத்த வீடியோ வருமா?
பாய்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
தேங்க்யூண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா.
Bye bye.